பார்த்துக்குங்க.
செல்ல அவர் வராரு.
ஏய் வாங்கிக்கோ.
பாரு, சோறே பாரு, எங்க பாரு. எனக்கு வர்றது வரும். நீ வாங்கிட்டு சொன்னா அதனால நான் சரின்னு சொன்னேன். ஏன் உன்னை விட நீ வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் எனக்கு சோறு இல்லாமல் நான் கிடக்கணும்லாம் உங்களை நான் சொல்ல கிடையாது. எனக்கெல்லாம் வர்றது எங்கனாலும் வரும். படி அளக்கிற ஆண்டவன் எனக்கு எங்கனாலும் வளர்ப்போம். 20 இடம். ஆ என் கேம் நீ சாப்பிட, என் கேம் உங்க வீட்டில் கொண்டு போய் கொடு. முன்னாடி பிள்ளை சாப்பிடு. நீ ஒன்றும் அவ்வளோ கஷ்டப்பட்டாதான் பட்டுட்டு டிக்கெட்லாம் வாங்கிட்டு வந்து அவுத்து. நான் வாங்கிட்டு வர சொன்னா சரி வாங்கிட்டு வரேன், நீ வாங்கிட்டு வரட்டும், நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான்
போடா போய் தேங்காய் எடுத்து போய் போடு. ஆ? தேங்காய் தரம் போ, எடுத்துட்டு மூட்டையில இருந்து போடு.
எடுத்து போடு.
பேசாம 100 ரூபாயா? 150 ரூபாயா? இருடா. ஏப்பா?
நம்பர் சொல்கிறீங்களா?
முன்னாடி தான் இருக்காங்க, முன்னாடி தான் இருக்காங்க.
அக்கா எவ்வளோங்கக்கா பாப்கார்னு பாக்கெட்டு?
காரம் 20, இனிப்பு 30.
காரம் 20. எது இனிப்பு இதா? காரம் எது?
மேலே மஞ்சள் இருக்கிற காரம் அதான்.
சரிம்மா.
இதில் ஒன்று, அதில் ஒன்று எடுத்துக்கணும்.
ஆ
ஏன்னா மாமூலாக வாங்குறதுலே ஏற்பட்ட ரெண்டுமே காரம் இருக்காது. இது சுத்தமாகவே காரம் இருக்காது.
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். ஆ
நல்லா இருக்கும் டேஸ்ட் நம்மளுக்கே ரொம்ப பிடிக்கும்.
காரெல்லாம் எனக்கு இருக்கணும், அதுக்கு தான்.
அதுக்கு தான் நான் கலந்து தரேன். டோக்கன் வாங்கிட்டு வந்தேன்.
வண்டி ஓட்ட ஓட்ட உனக்கு என்ன வேடிக்கை கண்ணாடியில்?
என் காது
ரசிச்சு அப்படியே நல்லா.
1000 ரூபா கொண்டு போனாங்க. 3 பைசா எடுக்கணும் வராங்க. பார்க்க நீங்களே பார்த்துக்கீங்க.
என்ன வேற மாதம் மாதம் ஈஸியாக பண்ண சொல்கிறாங்க வேற.
என்ன பண்ண சொல்றாங்க? என்ன பண்ண சொல்றாங்க?
செல்ஃபோன் ஈஸி பண்ண சொல்கிறாங்க.
அவி அப்புறம் ஈஸி பண்ணாம எப்படிடா ஃபோன் பண்ணி பேசுவ நீ?
நான் தான் போக மாட்டேங்க.
நான் கூப்பிடவே இல்லையா உனக்கு?
உங்கள் ஃப்ரெண்டுக்கு பேச டைம் சரியாக போயிடுது.
ஆ
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பேச என் டைம் சரியாக போயிடுது. என் டைம் பேசிட்டு
என் ஃப்ரெண்டுகிட்ட எந்த ஃப்ரெண்டுகிட்ட நீ பேசுன?
இப்போ புதுசாக ஒரு பெரியப்பா இருக்க தெரியாது, அது யாருன்னு தெரியல எனக்கு, தெரியாது பெரியப்பா.
ஐயோ போ, அந்த பெரிய பாட்டு பேசவே எனக்கு பயமாகுது சாமி.
அது யாருன்னு தெரியல. வேற கேட்டால் பெரியப்பா பெரியப்பா இருக்குது.
வச்சு சாப்பிட்றப்பெல்லாம் அப்படிதான் இருக்கும். My God, வாங்கிட்டு வந்தோடனே வேலைய ஆரம்பிச்சிட்டாரு சார். நல்லா இருக்கா?
சேலத்து மாம்பழம் நல்லா இருக்கும்.
ஹெல்த் மாம்பழம்.
ஆமாம்,
இப்போ நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்? மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கோம், 2 பாப்கார்ன், சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் மலை நெல்லிக்காய், அப்புறம் வெயிலுக்கு இதமான வெள்ளரிப்பழம், அப்புறம் தக்காளி, வெண்டைக்காய், வெங்காயம், அப்புறம் நம்ம ஃபேவரட் ஸ்வீட் கார்ன்.
போலான்னு வந்தேன்.
எங்க வெள்ளிக்காய்?
2 மணிக்கு போலான்னு வந்தேன்.
இந்த அம்மா ப்ரெஷ்ஷை துவைக்கிறச்சே, என்னது பேகை துவைக்கிற அழகு பாருங்க. துவைங்க, ஆடிங்க, அப்படித்தான் அப்படிங்க, மூஞ்சி காட்டுங்க.
மூஞ்ச காட்டுங்க அப்படி.
ஏங்க ப்ரஷ் ப்ரஷ் வந்துட்டி பேகு துவைக்கிறம்மா, மூஞ்சி காட்டுமா. நான் போட்டு விடுறனால ஏன்னு பாரு, நீ ஃபோன் எடுத்து பாரு, இன்னைக்கு இது வரும் பாரு வீடியோ பாட்டோட. ஆமா வரும் பாரு, மூஞ்சி காட்டு நீ.
கொஞ்சம் மூஞ்ச கொஞ்சம் காட்டு.
சிச்சிக்க சிச்சிக்க, இங்க வந்து சரி. ஏ சோப்பு போதுலச்சுனா, சோப்பு பாருங்க எவ்வளவு பெரிய இந்த சோப்பு, எத்தனை ஆக்கி வச்சிருக்கிற பாருங்க சோப்பை.
டாடி ஆடி
டா
டாடி ஆடி கண்ணு சோப்பு தடுப்பா போய்
அடி பாவி, கரைச்சிட்டா பாப்பா சோப்பு, எத்த சோடு இருந்துச்சு கரைச்சிட்டா. அப்பாட்ட போய் காசு 20 ரூபா வாங்கிட்டு வா.
ஒட்டகா
அங்க பாரு லட்சி.
மழை வருது.
ஏய் உள்ள போயிடுச்சு அப்படியே
ஆடு ஆடு
ஏய், ஆட்டாத.
இறங்கிக்க
டோரா பஜ்ஜி போடலாமா?
அம்மியா.
டோரா பஜ்ஜி போடலாமா?
எப்ப பார்த்தாலும் தோரப்பிச்சு போடலாமா தோரப்பிச்சு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
போடுறான் பாத்தீங்களா?
அப்ப கட்டிங் பண்ணிருக்கா.
நீ கேட்கறதான் சொல்றான்.
சரி வா, முத்தா கூட நான் டோரா பஜ்ஜி போட்டுறேன்.
கண்ணிலே அடிச்சிருச்சா? போ.
முத்தா கூட டோரா பஜ்ஜி போட்டுறேன்.
ஒரு
யாருக்குமே தெரியாது.
ஐயோ ஐயோ, போதுமா. இது மூஞ்ச பாரு, இது மூஞ்ச பாரு.
ஜீவி கை கை
அதான் அதான் அதான், போது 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 போது.
சரி.
ஆமா ஆமா.
ஏய் புறா, ஏன் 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 டயட் மெயின்டைன் பண்றாங்க?
ஆ, அது சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
சுந்தரி எங்க ஓடுற?
போட்டு வரும்.
இரு சரி கொடுக்கலாம்.
இந்த மாதிரியா? நீ இல்லாம இருக்குமில்ல கொஞ்ச நேரம்.
வாழ்க்கையிலும் போவாத ஐயத்துக்கு.
ஏதாச்சும் கொடுத்துருங்க அதுக்கு.
ஒட்டகா.
டம்ளரை போட்டுட்டு போகணும்.
இங்க பாருங்க இது எப்படி சேட்டை பண்ணுதுன்னு பாருங்க.
இங்க வேற வண்டு.
குட்டி எறும்பு மாதிரியே இருந்துட்டு இவ்வளோ இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ வலிக்கு விடுது பாப்பா, பாப்பா வழுக்குது.
குட்டி வாண்டு மாதிரி இருந்துட்டு இவ்வளோ ஆட்டம் போடுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ நவரு.
குட்டி வாண்டு மாதிரி இருந்துட்டு குட்டி வாண்டு.
எடுக்கவே மாட்டியா?
குட்டி வாண்டு
எங்க போச்சு போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், குட்டி வாண்டு மாதிரி இருக்குது.
என்ன சொல்றாங்க?
ஃப்ரெண்ட்ஸ்
என்னது?
விளையாடு இப்ப விளையாடு. எங்க
ஸ்டார்டிங்.
இன்னும் வந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க ஒரு குட்டி வாண்டு
பார்த்து சாப்பிடு.
நீ எதுக்கு அங்கே ஏறிட்ட?
எப்படி ஆட்டம் ஆடிட்டு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குட்டி வாண்டு, குட்டி வாண்டு.
குட்டி வாண்டு எப்படி ஆட்டம் ஆடிட்டு இருக்கு
ஏம்மா, அந்த புள்ளைய தூக்கிட்டு போய் விடுமா.
ஐயோ
பாருங்க.
நீ எங்க போய்
கோப்பாட்டி.
துணி துவைக்க ட்ரெஸ் எல்லாம் பொறுத்திக்கிட்டு
சாமி, நீ அங்க போய் சாமி, நீ அங்க கண்ணுக்கிட்ட போவாத. நீ வட்ட வட்ட வட்டன்னு
இதுக்கு எப்படி நின்று போடு.
அங்க முத்தானுமா கொடுத்தாரு. அவன் ஏமாந்து போயிடுவான்.
ஃபோன் கொடு.
ஏ குடுதான்.
வீடியோ.